அந்த ஆட்சியை பற்றியெல்லாம் நமக்கு தேவையில்லை.
திமுக ஆட்சி இருக்குன்னா ஒட்டு மொத்தமாக பேசுறதுக்கு அளவுக்கு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வந்து இந்த ஆட்சியிலேருந்து மாற்றம் முழுமையாக வேணும்.
திமுக ஆட்சியெல்லாம் வேஸ்ட்டு.
இதுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடைபெற்று. பிறகு மத்திய அரசை குறை சொல்லிட்டே இருக்கிறார் நமது முதலமைச்சர் stalin அவர்கள். என்ன கொண்டு வந்தார்கள், என்ன கொடுத்தார்கள், ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு வழக்கம் போல சொல்லிக் கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் மாநிலத்தினுடைய மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், பதினைந்து ஆண்டு காலம். இப்பொழுது பிரதமராக மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுத்து இந்த பதினோரு ஆண்டு முடிவு காலத்தில் பதினாலு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள். அதிலே thiruchi மாவட்டத்திற்கு மட்டும் thiruchi டு காரைக்குடி நமது ரோடு போடுவதற்கு நாற்பத்தோரு கோடி ரூபாய் மறுசீரமைப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. thiruchi டு லால்குடிக்கு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு டு புறவழிச்சாலை thiruchi டு ஈரோடு டு கரூர் அதற்கு பதினாலு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க விமான நிலையம், நீங்க thiruchi விமான நிலையம் முந்தியெல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு. இப்பொழுது thiruchi விமான நிலையத்திற்கு மட்டும் புது முனையத்திற்கு ஒன்பதாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கி இந்த விமான நிலையத்தை கொடுத்தது மத்திய அரசு, பாரதிய ஜனதா கட்சி, மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். நெல்லுக்கான ஆதரவு விலையை தருவோம் தருவோம் என்று சொன்னார்கள். எண்பது சதவீதம் அதிகமாக ஆதரவு விலையை உயர்த்தி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கொப்பரை தேங்காய்க்கு நூத்தி ஆறு சதவீதம் நீங்கள் ஆதரவு விலையை கூட்டி கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே மாதிரி தான் கொப்பரை தேங்காய், பந்து கொப்பரை தேங்காய்க்கு நூத்தி பதிமூணு சதவீதம் ஆதரவு விலையை கூட்டி கொடுத்தது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இப்படியாக வெங்காய மேம்பாட்டு திட்டத்தில் ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் மானியம் கொடுப்பதற்கு thiruchi மாவட்டத்திலே பல்வேறு உதாரணங்கள் இருக்கிறது. இப்படியான திட்டங்களை தொடர்ந்து தருவதற்கு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் இருக்கிற கரூரும், கரூரில் நடந்த விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நமது மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வரும்போது நாற்பத்தி ஓரு பேர் செத்து போனார்கள். இரு அந்த நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனார்கள். மூணு வயது குழந்தை, பத்து வயது குழந்தை, நாற்பது வயது தாய் உள்ளிட்ட எல்லோரும் ஏறி மிதித்து நசுங்கி கூட்டத்திலே நெரிசலிலே செத்து போனவர்கள் நாற்பத்தி ஓரு பேர். முதலமைச்சர் இரவோடு இரவாக வருகிறார். யாரை காப்பாற்றுவதற்கு? கரூரில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவருடைய உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காக இரவோடு இரவோடு வருகிறார்கள். வந்து நாற்பத்தி ஓரு பேருக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இரவு காலையில் அதிகாக போய்விடுகிறார். யாரை காப்பாற்றுவதற்காக? பாட்டிலே பத்து ரூபா, பாட்டிலே பத்து ரூபா.
அவருக்கு நாற்பது, அவர் நாற்பது ரூபா கொடுத்திருக்காரு போல இருக்கு. பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அவரு பிடிச்சது, நீங்க கொடுத்த நாற்பது ரூபா எனக்கு தெரியாது. ஆக பாலியல் வன்கொடுமைகள், டாஸ்மாக்ல கமிஷன்கள், இதையெல்லாம் காப்பாற்றுவதற்காக இன்னைக்கு இந்த முதலமைச்சருடைய ஆட்சி நடந்து பெற்றிருக்கிறது. ஒரு குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும். புரட்சித்திலே அம்மா அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு குடும்பம் வாழணும், தனி மனிதன் சாகணுமான அம்மா பாட்டே படிச்சிருக்காங்க. எங்க எல்லாத்துக்கும் தெரியும் அது. தொண்ணூத்தி எட்டு பாராளுமன்றத்தில் ஒரு குடும்பம் வாழணும், தனி மனிதன் சாகணுமான அம்மா அவர்களே பாட்டு படித்திருக்கின்றார்கள். மூணு வயது குழந்தை, பத்து வயது குழந்தை இன்றைக்கு ரோட்ல நடமாட முடியவில்லை. பாலியல் தொன்கள் பெண்களுக்கு ஐம்பத்தி மூன்று சதவீதம் அதிகமாயிருக்கிறது இந்த ஆட்சியில். போக்சோ திட்டம் ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகமாயிருக்கிறது. மின்சாரம் மின்சாரத்தினுடைய கட்டணம் கூடியிருக்கிறது. ரெண்டு மாதத்திற்கு ஒருக்க மின் கட்டணத்தை இருப்பதை ஒரு மாதத்திற்கு ஒருவரை வசூல் பண்ணுவோம் என்று சொன்னார்களே, செய்தார்களா? திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறதா? விடியாத அரசு செய்திருக்கிறதா? விடுகின்ற அரசு இரண்டாயிரத்தி அறுப இருபத்தி ஆறில் வரப்போகிறது. அண்ணன் Eps அவர்களுடைய தலைமையில வரப்போகிறது. பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அதற்காக முயற்சி கொண்டிருக்கிறது. அண்ணன் Eps அவர்கள் ஒரு தமிழகத்தில் ஒரு பயணத்தை ஆரம்பித்தார்கள். மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்கும் போது ஆறில் இப்பொழுது கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் நூத்தி நாற்பது நாட்கள் தான் இருக்கிறது. நூத்தி நாற்பது நாட்கள் முடியும் போது திமுக ஆட்சியினுடைய ஆட்சி காலம் முடியும். தமிழக மக்களுக்கு நல்லாட்சி காலம் வரும் என்பது நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த எழுச்சி பயணத்தில்